உண்மையுள்ள சாட்சியும் மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. வெளிப்படுத்தின விசேஷம் 1:5. தியானம். அன்பான தேவனுடைய பரிசுத்த ஜனமே, அப்போஸ்தலனாகிய யோவான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறிப்பிட்டு சபையின் மக்களுக்கு கிருபையும் சமாதானத்தையும் வாழ்த்துக்களாக கூறுகிறார். இவ்வசனத்தில் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை 3 புதிய நாமங்களால் சபையின் பிள்ளைகளுக்கு அறிமுகம் செய்கிறார். 1. உண்மையுள்ள சாட்சி. 2. மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவர். 3. பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதி. 1. உண்மையுள்ள சாட்சி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவானவர் உண்மையுள்ள சாட்சியாக தேவனுடைய வார்த்தைகளை அறிவிப்பதனால் இவர் தேவனுடைய தீர்க்கதரிசி என்பது புலனாகிறது. மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவராக ரத்தம் சிந்தி மரித்து அந்த இரத்தத்தை பரலோகத்துக்கு எடுத்து சென்று பிதாவிடம் பரிந்து பேசியவரானபடியால் கிறிஸ்துவினுடைய ஆசாரிய ஊழியம் உறுதியாகிறது. ராஜாக்களின் அதிபதியாகிய அவர் பூமியை 1000 வருஷம் அரசாளுவார் என்பதையும் அறிவிக்கிறது. கிறிஸ்து பூமியில் வாழ்ந்த 33 ஆண்டு காலம் முழுவதும் பிதாவாகிய தேவனுக்கு உண்மையுள்ள சாட்சியாக இருந்தார். பிதாவுக்கு பிரியமானதையே செய்தார். சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன், இதற்காகவே இந்த உலகத்திலே வந்தேன். யோவான் 18:37 என்று கூறுகிறார். என்னை அனுப்பின பிதாவும் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் 8:18 என்கிறார். 2. மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவர். கர்த்தருடைய பரிசுத்த ஜனமே, எலியா, எலிசா, நம் அன்பின் ஆண்டவர் இயேசு மற்றும் அப்போஸ்தலருடைய ஊழியங்களில் மரித்த பலர் உயிர்ப்பிக்கப்பட்டவர்கள் என்றாலும் அதை மீண்டும் அவர்கள் மரணத்தை சந்தித்தபடியால் இயேசுவே மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவர் என்று அழைக்கப்படுகிறார். மரணத்தை கிறிஸ்து மேற்கொண்டார் என்பது மட்டுமல்ல, மரணத்தின் மூலமாக வெற்றி சிறந்தவர். மரித்தோர் உயிர்த்தெழுதலில் அவர் முதல்வராகி கிறிஸ்துவே மரித்தோரிலிருந்து எழுந்து நித்திரையடைந்தவர்களின் முதற் பலனானார். 1 கொரிந்தியர் 15:20 என்ற கர்த்தருடைய வசனம் நமக்கு உறுதிப்படுத்துகிறது. 3. பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதி. அன்பான தேவனுடைய பரிசுத்த பிள்ளைகளே, நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாகிய இரட்சகர் ஒருவரே பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியானவர்.
பூமியின் ஆளுகை அதிகாரத்தை சாத்தான் அவருக்கு வழங்கின போது கர்த்தர் இயேசு அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவனை கடிந்து கொண்டார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 8-9. ஜாதிகளையும் பூமியின் எல்லைகளையும் பிதா அவருக்கு சுதந்திரமாகவும் சொந்தமாகவும் கொடுத்திருந்தார். சங்கீதம் 2:8. நான் அவனை எனக்கு முதற் பேரானவனும் பூமியின் ராஜாக்களை பார்க்கிலும் மகா உயர்ந்தவனுமாக்குவேன். சங்கீதம் 89 27வது அதிகாரம். இதோ அவரை ஜன கூட்டங்களுக்கு சாட்சியாகவும் ஜனங்களுக்கு தலைவராகவும் அதிபதியாகவும் ஏற்படுத்தினேன். ஏசாயா 55ஆம் அதிகாரம் 4வது வசனம். இதோ ஒரு ராஜா நீதியாக அரசாளுவார். ஏசாயா 32வது அதிகாரம் 1வது வசனம். வானத்தின் கீழெங்குமுள்ள ராஜ்யங்களின் ராஜரிகமும் ஆளுகையும் மகத்துவமும் உன்னதமானவருடைய பரிசுத்தவான்களாகிய ஜனங்களுக்கு கொடுக்கப்படும். அவருடைய ராஜ்யம் நித்திய ராஜ்யம், சகல கர்த்தத்துவங்களும் அவரை சேவித்து அவருக்கு கீழ்ப்பட்டிருக்கும் என்றான். தானியேல் 7:27வது வசனம். அவர்கள் உயிர்த்து கிறிஸ்துடனே கூட 1000 வருஷம் அரசாண்டார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 20:4வது வசனம். கிறிஸ்துவின் பிறப்பை தீர்க்க தரிசனமாக ஏசாயா தீர்க்கன் முன்னறிவித்த போது அவருடைய கர்த்தத்துவத்தின் பெருக்கத்துக்கும் அதன் சமாதானத்துக்கும் முடிவில்லை. சேனைகளின் கர்த்தருடைய வைராக்கியம் இதை செய்யும் என்று ஏசாயா தீர்க்கதரிசி கூறுகிறார். அப்பொழுது கர்த்தர் பூமியின் மீதெங்கும் ராஜாவாய் இருப்பார். ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர். அவர் சதா காலங்களிலும் ராஜ்யபாரம் பண்ணுவார். வெளிப்படுத்தின விசேஷம் 11ஆம் அதிகாரம் 5வது வசனம். சகல ராஜாக்களும் அவரை பணிந்து கொள்வார்கள், சகல ஜாதிகளும் அவரை சேவிப்பார்கள். சங்கீத புஸ்தகம் 72வது அதிகாரம் 11வது வசனம். அப்போஸ்தலராகிய பவுலை போல அப்போஸ்தலனாகிய யோவானும் கிருபையும் சமாதானத்தையும் ஆசீர்வாதமாக சொல்லி தன் நிருபத்தை ஆரம்பிக்கிறார். தகுதியில்லாத மனிதர்கள் மேல் தேவன் பாராட்டும் இரக்கமே கிருபையாகும். எதையோ செய்து நாம் கிருபையை பெற்றுக்கொள்வதில்லை. தேவ கிருபையை மனிதன் விலை கொடுத்து வாங்கிக் கொள்ளவோ அல்லது சம்பாதித்துக் கொள்ளவோ முடியாது. அதை சுதந்திரித்துக் கொள்ளவும் முடியாது. தேவாதி தேவன் மனதிறங்கி ஒருவனை கிருபையை பற்றி கொள்ள செய்வதாகும். தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட கிருபையே ஒருவனை சமாதானத்தை அடைந்து கொள்ள செய்கிறது.